அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீராத பண கஷ்டத்தையும் தீர்க்க உதவக்கூடிய ஒரு ரூபாய் பரிகாரம் பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த காணொளியை நீங்கள் முழுவதுமாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நமது அன்பர்களில் பலரும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பது தங்கள் வீட்டில் உள்ள பண கஷ்டம் விரைவாக தீர்வதற்கான பரிகாரம் சொல்லுங்கள் என்பதாகவே இருக்கின்றது. எனவே இந்த காணொளியை நாம் பதிவேற்றம் செய்கின்றோம். பண கஷ்டம் யாருக்கெல்லாம் இருக்கின்றதோ அவர்களெல்லாம் இந்த ஒரு ரூபாய் பரிகாரத்தை செய்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல பலன் விரைவாக கிடைக்கும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு 8 மணிக்கு மேல் 9 மணிக்குள்ளாக இதை செய்ய வேண்டும். இதை செய்வதற்கு நீங்கள் முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருள் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று, அடுத்ததாக 9 மிளகு, ஒரே ஒரு கற்பூரம். இது மட்டும் இருந்தால் போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத பண கஷ்டமும் தீர்ந்துவிடும். ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு 8 மணிக்கு மேல் நீங்கள் ஒரு ரூபாய் நாணயத்தை சுத்தமான ஒரு இடத்தில் தரையில் வைத்து அதை சுற்றி 8 மிளகுகளை, அதாவது 8 திக்குகளுக்கும் வரும்படி 8 திசைகளிலும் வைத்துவிட்டு இறுதியாக வைத்திருக்கக்கூடிய 9வது மிளகினை நீங்கள் கீழே வைத்திருக்கக்கூடிய அந்த நாணயத்தின் மீது வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்து முடித்த பிறகு இரு கைகளையும் கூப்பி எனக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் விரைவாக தீர வேண்டும், 8 திக்கிலிருந்தும் எனக்கு எதிராக, குறிப்பாக பணம் சேர்வதற்கு எதிராக வரக்கூடிய தடைகள் அனைத்தும் விலக வேண்டும். கண் திருஷ்டி, ஏவல், செய்வினை, பில்லி சூனியம் இவற்றால் இது போன்று நடந்திருந்தாலும் அனைத்தும் நீங்க வேண்டும் என்று நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்து கொண்ட பிறகு வீட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை அப்படியே வைத்துவிட்டு அதன் மீது இருந்து எடுக்கக்கூடிய மிளகினை முதலில் எடுக்க வேண்டும். இவ்வாறு எடுத்த மிளகினை வாயில் போட்டு மெல்லக்கூடாது, கடிக்கக்கூடாது, அப்படியே வைத்திருக்க வேண்டும். மீதமுள்ள 8 திசைகளிலும் இருக்கக்கூடிய மிளகினை அந்தந்த திசைகளுக்கு உண்டான பெயரை எழுதி ஒரு பேப்பரில் தனித்தனியே மடித்து வைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது கூடவே ஒரு கற்பூரமும் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். வீட்டை விட்டு வெளியே வந்த பிறகு முச்சந்தி என்று சொல்லக்கூடிய 3 சாலைகள் சந்திக்கக்கூடிய இடத்தில் நின்று கொண்டு வண்டி வாகனங்கள் வராத நேரத்தில் இதை செய்ய வேண்டும். நீங்கள் நிற்கின்ற திசையிலிருந்து 8 திசைக்கும் உண்டான மிளகுகளை தனித்தனியே அந்தந்த திசைக்கு உண்டான இடத்தில் பேப்பரில் எழுதியிருக்கக்கூடிய திசையை பார்த்து படித்து தூக்கி போட்டுவிட வேண்டும். இறுதியாக நீங்கள் வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய வாயில் இருக்கக்கூடிய 9வது மிளகினை நன்றாக பல்லில் கடித்து மென்று முழுங்கிவிட வேண்டும். காரமாக இருக்கிறது என்று துப்பிவிடக்கூடாது. இதை செய்து முடித்த பிறகு நேராக வீட்டிற்குள் வந்து நீங்கள் ஏற்கனவே வீட்டில் வைத்துவிட்டு சென்ற 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒரு மஞ்சள் பையில் போட்டு முடித்து வைத்து விடுங்கள். இதை நீங்கள் செய்வது தொடர்ந்து 4லிருந்து 5 ஞாயிற்றுக்கிழமைகள் செய்தால் விரைவாக பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த பலன் கிடைப்பது 2வது அல்லது 3வது வாரத்திலிருந்தே தெரிய ஆரம்பித்துவிடும். ஒரு சிலருக்கு 1-2 வாரங்கள் அதிகமாக ஆகும். நம்பிக்கையுடன் செய்தால் உங்களுக்கான பண கஷ்டம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் விரைவாக தீர்ந்துவிடும் இந்த 1 ரூபாய் பரிகாரத்தின் மூலமாக. இதை செய்து பார்க்க வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் பண கஷ்டம் தீர உதவக்கூடிய தன ஆகர்ஷண தாயத்து, தன ஆகர்ஷண எந்திரம், தன ஆகர்ஷணம் செய்து தரக்கூடிய மை ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் தேவைப்படுகின்ற பொருட்களை எம்மிடம் கேட்டு வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.